வினையாவின் தட்டு சிறுகதை. நன்றி தினமணி கதிர். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தினமணி இணைப்பு. தெரியாமல் தான் கேட்குறேன், மனுஷங்களுக்கு பொன் விழா மணி விழா எல்லாம் கொண்டாடுற மாதிரி பாத்திரம் பண்டங்களுக்கு விழாவெல்லாம் எதுவும் கொண்டாட மாட்டாங்களா? என்னையே எடுத்துக்கங்களேன், நான் இந்த வீட்டுக்கு வந்து முழுசாக நாற்பது வருஷம் ஆக போகுது. இன்னும் பத்து வருஷத்தில் எனக்கு பொன் விழா வரப்போகுது. அட விழா எடுக்காவிட்டாலும் போகட்டும், வாரம் ஒரு தடவையாச்சும் என்னை கழுவி வைக்கலாம் இல்லையா? இந்த வீட்டு பொண்ணு வினயம்மா வெளிநாட்டில் வந்து திரும்பி வந்தால் தான் எனக்கு வாழ்வா? அது வரைக்கும் நான் அப்படியே கிடக்க வேண்டியது தானா? அது சரி, இவ்வளோ பேசுறியே, நீ யாருன்னு கேட்க நினைக்கிறீங்க, நிஜம்தானே? இந்த வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி அம்மா அப்பா ரெண்டு பொண்ணுங்களுக்கு மொத்தம் ஆறு சாப்பாட்டு தட்டு இருக்குங்க. அந்த ஆறில் ஒன்று தாங்க நானே. மற்ற அஞ்சு பேருக்கு இல்லாத அங்கலாய்ப்பு உனக்கு எதுக்குன்னு கேட்க வர்றீங்க தானே? பின்ன என்னங்க, மற்ற அஞ்சு தட்டுங்களும் தினம் தினம் வேளா வேலைக்கு இந்த வீட்டு சாப்பாட்டு மேஜைக்கு போகுது வருது. ஆனால் பாருங்கள், பாவப்பட்ட எனக்கு மட்டும் ஆறு மாதமாக சாப்பாட்டு மேஜை ஏறுற முகூர்த்தமே வரலைங்க. ஏன்னு கேட்குறீங்களா? எல்லாம் அந்த வினையா பொண்ணு வெளிநாடு போனதால தான். வாங்க, இப்படி ஒரு ஓரமாக உட்காந்து சாவகாசமாக நான் சொல்கிற என்னோட கதையை கேட்டுட்டு போகலாம். சுமார் நாற்பது ஐம்பது வருஷம் முன்னாடியெல்லாம் ஓவல் சைஸ் எவர் சில்வர் தட்டில் சாப்பிட்றது ஒரு நாகரிகம். அதுவும் டிகிரி படித்த ஆஃபீஸ்க்கு போகிற ஆஃபீஸருங்க ஒவ்வொருத்தர் வீட்லேயும் வீட்டுக்கு ரெண்டு ஓவல் தட்டாவது இருக்கும். ரொம்ப பணக்கார மனுஷங்க வெள்ளி ஓவல் தட்டில் சாப்பிடுவாங்க. அன்றாடம் அந்த வெள்ளி தட்டில் பருப்பு, நெய், சாம்பார், பாயசம்னு சாப்பிட்டுட்டு படிக்கு பாதி பேர் சர்க்கரை வியாதியில் மருந்து சாப்பிடுவாங்க. அந்த கதையை விடுங்க, நான் இந்த வினயா வீட்டுக்கு வந்த கதையை சொல்கிறேன். முதல்ல ஐம்பது வருஷம் முன்னாடி பித்தளை வெண்கலத்துக்கு பதிலாக அண்டா, தவளை, குடம், கரண்டி, சொம்பு, டபரா, டம்ளரு, தட்டு, பேசினு, காஃபி ஃபில்டர்னு எதை எடுத்தாலும் எவர் சில்வர் பாத்திரமாக படையெடுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ வர்ற பாத்திரம் ஒன்று ஒன்றும் கனமாக வெயிட்டாக இருக்கும். எவர் சில்வர் டபராவை எடுத்து ஒருத்தன் உங்கள் மேலே வீசினா மண்டை ரெண்டாக புலந்துரும், அப்படி ஒரு கனம் இருக்கும். என்னையே எடுத்துக்கங்களேன், என்னோடய வெயிட்டு அரை கிலோவுக்கு குறையாது. என்னோட அடிப்பக்கத்தில் நாலு பக்கமும் ஓவல் வளைவுக்கு தோதா புருவம் மாதிரி நாலு பட்டைங்க இருக்கும். நாற்காலிக்கு நாலு கால் மாதிரி. ஒரு தடவை இந்த வீட்டு பாட்டியோட கால் மேலே நான் விழுந்ததில் அவங்களோட பாதம் வீங்கி போய் படுத்த படுக்கையாகி நடக்கிறதுக்கு முழுசாக நாலு வாரம் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கங்களேன். இப்போ வர்ற பாத்திரம்லாம் ஒரு பாத்திரமாங்க? இப்போல்லாம் ஸ்டீல் பாத்திரமாக பண்ணுறாங்க. எல்லாம் தகரத்தில் செஞ்ச பிஸ்கட்டின் மாதிரி வளையுது, நெளியுது. தப்பி தவறி சாப்பாட்டு மேஜை மூளையில் இடிச்சுப்புட்டா அந்த பாத்திரத்தில் சொட்டை விழுந்துருது. நான்லாம் அப்படி இல்லைங்க. கும்பகோணத்து பற்றையில் என்னை நல்லா ஸ்ட்ராங்காக செஞ்சு மெட்ராஸில் இருக்க ரங்கநாதன் தெரு நாலு மாடி பாத்திர கடைக்கு அனுப்பிச்சாங்க. நான் சொல்கிறது நாற்பது வருஷத்துக்கு முந்தி ஒரு நாள் வினயோட அப்பாவும் அம்மாவும் அந்த கடைக்கு வந்து மாஞ்சு மாஞ்சு பாத்திரமாக வாங்கி மூட்டை கட்டினாங்க.
அதில் ஓவல் சைஸில் தட்டுன்னு தேடி என்ன மட்டும் வாங்கினாங்க. மற்ற தட்டுங்கள்லாம் ரவுண்டு தான். இது தவிர ஏகப்பட்ட பாத்திரம் பண்ண வாங்கி அம்பாசிடர் கார் டிக்கியில் ஏற்றுனாங்க. அந்த கால அம்பாசிடரில் தான் ஒரு யானையே ஏற்ற முடியுமே. பங்களாவுக்கு வந்ததும் கார் டிரைவர் வேலைக்காரம்மா ரெண்டு பேருமா சேர்ந்து எங்களை இறக்கி நடு ஹாலில் வச்சாங்க. வீட்டில் இருந்த மாமனார் மாமியார், இப்போ அவங்க தான் தாத்தாவும் பாட்டியும், பாத்திரங்களை ஒன்று விடாமல் தடவி தடவி பார்த்தாங்க. என்ன இருந்தாலும் அந்த கால பித்தளை பாத்திரம் மாதிரி ஆகுமா அப்படின்னு மாமியார்காரி வக்கனையாக பேசினாலும் எங்களை தடவினபடியே தான் இருந்தாங்க. மறுநாள் பகல் பொழுது முழுக்க நாங்கள் அந்த ஹால்லே தான் இருந்தோம். ஏன் தெரியுமா? பொழுது விடிஞ்சதும் ஒரு ஆளை வீட்டுக்கே வரவழைச்சி வாங்கின அத்தனை பாத்திரத்தோட சைட்லையும் உமாசங்கர் உமாசங்கர் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரோட பேருங்களையும் பொறிக்க சொல்லிட்டாங்க. எனக்கு என்னவோ அந்த ஆள் உளியை என் மேலே வச்சு சுக்கு சுக்குன்னு சுத்தியால் தட்டும்போது கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரியே இருந்தது. பற்றையில் நாங்கள் பார்க்காத அடியா? அது கிடக்குது விடுங்க, அதெல்லாம் ரொம்ப பழைய கதை. நான் வந்ததும் என்னை வினயாவோட அப்பா சங்கர் ஐயா தான் எடுத்துக்கிட்டாரு. மற்றவங்களுக்கெல்லாம் ரவுண்டு தட்டு தான். வீட்டுக்காரம்மா என்ன தான் மனமும் குணமுமா சமைச்சு போட்டாலும் அவர் பாட்டுக்கு புஸ்தகம் படிச்சுக்கிட்டோ டிவியில் நியூஸ் பார்த்துக்கிட்டோ சாப்பிட்டுட்டு எழுந்து போயிடுவார். அம்மா தான் என்னை எடுத்துகிட்டு போய் சிங்கில் போடுவாங்க. வேலைக்காரம்மா வந்து கழுவுற வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு மட்டும் கை இருந்துச்சுன்னா நானே அந்த சிங்கு குழாயை திறந்து விட்டுக்கிட்டு நல்லா தேய்ச்சி குளிக்கலாம்னு தோணும். எனக்கு நல்ல காலம் பிறக்கிறதுக்கு ரொம்ப காலம் பிடிச்சது. உங்களுக்கு விஷயம் ஒரு விஷயம் தெரியுமா? சாப்பாட்டு தட்டில் போடுற சாப்பாட்டை அதை சாப்பிட்ற மனுஷங்க மட்டும்தான் ருசிக்கிறதா நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. உண்மையிலே அந்த சாப்பாட்டை எங்கள் உடம்புல சுமக்கிற நாங்களும் சுவைக்கத்தான் சுவைக்கிறோம். அதோட வாசனையை அனுபவிக்கிறோம். என்ன ஒன்று, எங்களால் அந்த சாப்பாட்டையும் அதோட வாசனையும் உள்ளுக்குள்ளே இழுத்துக்க முடியாது, அவ்வளோதான். இந்த மனுஷங்களுக்கும் எங்களை மாதிரி சாப்பாட்டு தட்டுங்களுக்கும் உள்ள வித்தியாசம். யாரோ சித்த புருஷர் ஒருத்தர் சுட்ட சட்டி சட்டுவும் கரியின் சுவை அறியுமோ அப்படின்னு பாடியிருக்காராம். அவரே ஒரு சாப்பாட்டு தட்டாக பிறந்திருந்தாருன்னா இப்போ இப்படி பாடியிருக்க மாட்டாருங்க. ஆமாம், ஒருவேளை அவர் சொன்னபடி சமையல் செய்கிற பாத்திரத்துக்கும் கரண்டிங்களுக்கும் அந்த சாப்பாட்டோட டேஸ்ட் தெரியாமல் போனாலும் போகலாம். ஆனால் எங்களை போல் தட்டுங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அவ்வளோதான் சொல்ல முடியும். எப்படின்னெல்லாம் கேட்காதீங்க. என்ன இப்படி பொசுக்குன்னு எழுந்துட்டீங்க, கொஞ்சம் கேளுங்க, இனிமே தான் விஷயமே இருக்குது. நான் இந்த வீட்டுக்கு வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் எஜமானி அம்மா வயிற்றுல முதல் முதலாக புழு முளைச்சிது. தப்பு தப்பு, எங்கள் வினயாம்மா பிறந்துச்சு. அதுக்கு நாலு வருஷம் கழித்து ராதாம்மா பிறந்துச்சு. கூட்டி கழித்து பாருங்கள், ராதாம்மாவுக்கு இப்போ இருபத்தஞ்சி வயசு இருக்குமா? அது படிப்பை முடிச்சுட்டு இந்த மெட்ராஸ்லேயே ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குது.
ஆமாம், மெட்ராஸை இப்போது சென்னைன்னு மாற்றிட்டாங்களாமே, நான் என்னத்தை கண்டேன். ராதாம்மாவுக்கு நாலு வருஷம் முன்னாடி பிறந்த வினயம்மாவுக்கு ஊரில் இருக்கிற மொத்த படிப்பையும் படிச்சு போட்டு இப்போ வெளிநாட்டுக்கு போய் வேலை போயிருக்கான். வீட்டில் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அது சரிங்க, சங்கரையா தட்டா இருந்த நான் எப்படி வினயம்மா தட்டா மாறினேன்னு சொல்லவே இல்லையே. குழந்தைங்க ரெண்டு பேரும் சாப்பாடு சாப்பிட்றதுக்குன்னு குட்டி குட்டியாக ரெண்டு புது எவர் சில்வர் தட்டுகளை வாங்கினாரு ஐயா. வினயம்மா எப்போவுமே ஒழுங்காக சாப்பிடாது. உடம்பும் அதுக்கு ரொம்ப சோனியாக வீக்காக இருந்தது. அதை சாப்பிட வைக்கிறதுக்காக நீ சமர்த்த நிறைய சாதம் சாப்பிட்டா என்னோட ஓவல் தட்டை உனக்கே உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு ஐயா ஒரு நாள் வெள்ளட்டியாக சொன்னார். இப்போவே எனக்கு அந்த ஓவல் தட்டை கூட நான் ஒழுங்காக சாப்பிட்றேன் அப்படின்னு வினயம்மா பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மூணு வாரம் போனதும் வேறு வழி இல்லாமல் குழந்தைக்கு விட்டு கொடுத்துட்டு வேற ஒரு எவர் சில்வர் தட்டை ஐயா தனக்காக வாங்கிட்டார். ஒரு விதத்தில் எனக்கும் சந்தோஷமாயிடுச்சு. என்ன இருந்தாலும் ஒரு குழந்தை சாப்பிட்ற சாப்பாட்டை நாம் சுமக்கிறோமேங்கிறது ஒரு சுகந்தானுங்களே. எல்லாம் கொஞ்சம் காலம்தான். வினயம்மா கிடுகிடுன்னு வளர ஆரம்பிச்சிருச்சு. பதினஞ்சே வயசில் அவங்க அப்பா ஒசரத்துக்கு வளர்ந்து நிற்கிது. ஆனால் இன்னொரு விஷயத்தில் வினயம்மா அவங்க அப்பா மாதிரி கிடையாது. சாப்பிட்ட கையோடு என்னை சுத்தமாக விம் சோப்பு போட்டு மெத்து மெத்துன்னு ஸ்பாஞ்சு வச்சு வாஷ் பேசின் குழாய் தண்ணியில் சுத்தமாக விளக்கி வச்சிடும். ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ எங்கே போகணுன்னாலும் பதட்டப்படாமல் ரசித்து சாப்பிட்டுட்டு சுத்தமாக என்னை விளக்கி தட்டு ஸ்டாண்டில் ஒழுங்காக என்னை நிற்க வச்சுட்டு தான் வெளியில் கிளம்போம். வினயம்மாவுக்கு தன் தங்கச்சி ராதாம்மா மேலே ரொம்பவும் பாசம் உண்டு. ஆனால் ராதாம்மா எத்தனை தரம் கேட்டாலும் என்னை அதை விட்டு கொடுக்கவே இல்லை. வேணும்னா நீ ஒரு ஓவல் தட்டு வாங்கிக்கோடி அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக ஒரு நாள் சொல்லிடுச்சு. அதுலேருந்து எனக்கும் வினயம்மா மேலே பாசம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ தான் ஆறு மாதம் முன்னாடி வினயம்மா வேலை கிடச்சி வெளிநாட்டுக்கு கிளம்பிடுச்சு. இவங்களில் வேறு யாராவது என்னை சாப்பாட்டுக்கு எடுத்துப்பாங்களோன்னு எனக்கு ஒரே பயமாக போச்சு. நல்ல வேளை அப்படி எதுவும் செய்யாமல் வினயம்மா வெளிநாட்டுக்கு கிளம்புறதுக்கு முந்தி என்னை எங்கே வச்சதோ அதே ஸ்டாண்டில் அப்படியே வச்சுருக்காங்க. ஆறு மாதமாக என்னை யாரும் கழுவாதால் என்னை பார்த்தா எனக்கே பிடிக்க மாட்டேங்குது. இருந்தாலும் என்ன, எப்படியும் எங்கள் வினயம்மா லீவை எடுத்துகிட்டு வந்துடும். வந்த உடனே தன் கைப்பட என்னை கழுவி சாப்பாட்டு மேஜை மேலே டிஃபனும் சாப்பாடும் சாப்பிடத்தான் போகுது. அதுக்காகத்தானே நான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கேன். ஏங்க இவ்வளோ நேரம் சொன்னதை கேட்டுட்டு இருந்தீங்களே, எங்கள் வினயம்மா நெக்ஸ்ட்டு லீவை எடுத்துக்கிட்டு எப்போ வரப்போகிறாங்கன்னு இந்த வீட்டுக்காரவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். உங்களுக்கும் புண்ணியமாக போகும். எஸ் ஸ்ரீதுரை அவர்கள் எழுதிய இந்த சிறுகதை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தினமணி கதிர், தினமணி இணைப்பு இதழில் வெளிவந்தது. நன்றி. தினமணி கதிர்.